முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வேண்டி விரும்பி கேட்கிறோம், தயவு செய்து இந்த வெற்று விளம்பரங்கள், இந்த ஓரணியில் தமிழ்நாடு இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. சிறந்ததொரு ஆட்சி முறைன்னு உங்க கட்சிக்காரனை தவிர்த்து ஏதாவது ஒரு பொதுமக்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபா வீதம் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நான் பொறுப்பெடுத்து தரேன்றது எங்களுடைய மனநிலைமை. உண்மையிலேயே சொல்ல போனா இன்றைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தின்படி மக்கள் எல்லாரும் எப்படா இந்த ஆட்சி முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் எதிர்பார்ப்புல இருக்கிறாங்களே தவிர்த்து உங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, இருபத்தி ஒன்பது மட்டும் இல்ல, முப்பத்தி ஆறு மட்டும் இல்ல, ஏன் நீங்களே இருங்களேன், இருக்கிற ஆட்சியிலேயே நீங்க பொம்மை முதல்வராக தான் இருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்க்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப சொன்னாலும் கூட அந்த இடத்துல இருந்து நீங்க மாறுற மாதிரியும் தெரியல, மக்கள் சார்ந்த நலன்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியும் தெரியல. எதற்கெடுத்தாலும் ஸ்டிக்கர் விளம்பரம், எதற்கெடுத்தாலும் ஸ்டிக்கர் விளம்பரம் அப்படின்ற ஒரு இடத்துல மட்டும்தான் மக்களினுடைய மனநிலைமை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு நீங்க சொல்றீங்களே, சரி ஓகே, வாஸ்தவமான ஒரு பேச்சு. நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை நீங்க ஒரு அஞ்சு திட்டத்தை வகைப்படுத்தி நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே அதிமுக ஆட்சி காலத்துல கொண்ட திட்டங்களை எல்லாத்தையுமே வந்து நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி நீங்க விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறீங்க. இதற்கும் மேல ஒரு டவுட்டு, பாளையங்கோட்டை தொகுதி என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டது மாதிரி எனக்கு இப்ப கேட்க தோணுது. ஏன்னா இந்த பாளையங்கோட்டை தொகுதியில தொடர்ச்சியா திமுக தான் நீங்க ஜெயிச்சுட்டு வரீங்க. இன்னை வரைக்கும் ஒரு ஒரு நல்ல திட்டங்களோ ஒரு பாளையங்கோட்டையை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களோ எந்த ஒரு திட்டமுமே வந்தது கிடையாது. எப்படி சென்னையில நீங்க தொடர்ச்சியா ஜெயிச்சு தென்னைய சென்னையை வந்து குட்டிச்சவரா மாத்தி இந்த மழை காலங்கள்ல சென்னை எப்படிப்பட்ட சென்னையா இருக்கு அப்படின்றத காட்டி கொடுக்குதோ அதே மாதிரி தான் பாளையங்கோட்டையினுடைய நிலையும். ஏன் சார் இத்தனை வருஷமா உங்க கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க, இதுவரைக்கும் நீங்க ஒரு நல்லது கூட செய்யலன்னு தானே இது உண்மையா பேசுது. எம்எல்ஏ அப்துல் வஹாப் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? ஏன் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க எதனால அவர் அவாய்ட் பண்றாங்க? இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்கு அவர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு? இல்ல உங்க சட்டமன்றத்துல பேசி என்ன விதமான திட்டங்களை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்போமா மாட்டோமா? இதெல்லாம் இல்லாம ஒரே வார்த்தையில அண்ணன் வரணும், ஜெயிக்கணும், திரும்பவும் நாங்க இப்படி முக்காடு போட்டு உட்காரணும், இதுதானே உங்களுடைய பிளான். உண்மையிலேயே இருபத்தாறு எலெக்ஷன்ல உண்மையிலேயே சொல்றேன், இன்னைக்கு ஊர்வலமா அதாவது மக்களை போய் டைரக்டா சந்திக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்க ஒரு வாக்கிங் போகிறோம் அப்படின்ற ஒரு இடத்த வச்சுக்கிட்டு அங்கே ஒரு ஷூட்டிங் பிளான் நடத்தக்கூடிய நீங்கள் எங்க உண்மையிலேயே வாக்கிங் தான் நீங்கள் போனீங்களா, இல்லை இந்த ஷூட்டிங்குன்னு சொல்லி உங்களை வாக்கிங் போக வச்சாங்களா? இப்படிலாம் கேட்கணும்னு எனக்கும் தோணும், பொதுமக்களுக்கும் தோணுது. இதுதான் உண்மை. கள நிலவரத்தை உங்கள்கிட்ட சொல்கிறாங்களா சொல்லலையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் வெறும் பொம்மை முதல்வராக தான் இருந்துகிட்டு இருக்கீங்கன்னு இது வரைக்கும் தெரியுது. இது எதுவுமே இல்லாமல் இருபத்தாறு எலெக்ஷனில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் அங்கே நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது தான் உண்மையிலேயே சிரிப்பு சிரிப்பாக வருது சார். தயவு செய்து களத்துக்கு வாங்க, மக்கள் சார்ந்த நலனை இனிமேலாவது செஞ்சு கொடுங்க. இருபத்தாறு எலெக்ஷனில் நம்ம ஜெயிக்க போகிறது இல்லை தான், ஆனால் அந்த இருக்கக்கூடிய ஒரு ஆறு மாதத்து காலத்திலேயாவது நீங்கள் அந்த செஞ்ச பாவ கணக்கை தீர்த்துக்கிட்டு கொஞ்சமாவது புண்ணிய கணக்கை சேர்த்துட்டு போங்க. இதெல்லாம் விட்டுட்டு அப்பான்னு என்னைய சொன்னால் எனக்கு வந்து அப்படி தோணுது இப்படி தோணுதுன்றீங்க.
வெளியே வந்து பாருங்க சார், அப்பான்னு எவ்வளோ பேர் கதறாங்க. அந்த அப்பான்ற வார்த்தையே உங்களை வச்சுக்கிட்டு அதை எப்படி சொல்றதுன்னு கூட எங்களுக்கு தெரியலை. ஸோ தயவு செய்து தமிழக முதல்வர், அதாவது மன்னிக்கணும், தமிழகத்தினுடைய பொம்மை முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக முதல்வராக பொறுப்பெடுத்த மாதிரி தயவு செய்து திட்டங்கள் சார்ந்தும் மக்களை நலன் சார்ந்தும் தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தணும் அப்படின்றத இந்த பேட்டியின் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். முதன்மையான திட்டங்களை வகுக்கக்கூடிய முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னீங்களே, எந்த வகையில் முதல் மாநிலமாக இருந்துட்டு இருக்கு? தாலிக்கு தங்கன்ற ஒரு திட்டத்தை நீங்கள் கேன்சல் பண்ணீங்க, அம்மா உணவகத்தை அடித்து நொறுக்குனீங்க, லேப்டாப் விஷயத்தில் மாணவர்களை கண்கலங்க வச்சிங்க. இதெல்லாம் விட்டுட்டு இப்போ பா வடிவில் நாங்கள் வந்து கிளாஸ் பிள்ளைகளை உட்கார வைக்க போகிறோன்றீங்க. ஏதாவது ஒரு விஞ்ஞான மூளை சம்பந்தமாக ஏதாவது கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு காலத்துக்குள்ளே நீங்கள் போயிறீங்க. தயவு செய்து இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வாங்க. துணை முதல்வர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் எது கொடுக்குறாங்க? உங்கள் கட்சியில் உங்களுடைய மகன் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல மட்டுமா? கிடையாது. மக்கள் சார்ந்த பணிகளுக்கு அதை ஒரு முதன்மை பணி ஒரு பதவியாக பயன்படுத்தி எளிமையாக போய் சேர்க்கறதுக்கு தான் அந்த துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனால் அவர் அதை பண்ணுறாரா? கார் ரேஸ் விடுறதையும், எந்த இடத்துல வந்து ஒரு பில்டிங் கட்டலாம், எந்த அமைச்சரை வந்து நாம் ஆட்டையிலேருந்து கழட்டி விட்டு நம்மளுடைய ஆட்களை உள்ளே கொண்டு வரலாம், இளைஞர் அணியை எப்படி மேம்படுத்தலாம், இளைஞர்கள் அணியை எப்படி உள்ளே கொண்டு வரலாம், திமுகவில் என்னென்ன கோஷ்டி மோதல்களை பயன்படுத்தி நம்ம ஆட்களை மேலே கொண்டு வரலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். தயவு செய்து சிறுபுள்ளைத்தனமாக இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்களையுமே வந்து ஒரு முதல்வர் போஸ்டிங்க்கு நீங்கள் போட்டியிட போகிறீங்கன்னு எங்களுக்கு ஒரு ஐதீகமாக நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் நீங்கள் அதுக்கு தகுதியான ஆளா அப்படின்றத வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துலேருந்தே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தயவு செய்து துணை முதல்வர் அவர்கள் முதல்வர் கனவெல்லாம் விட்டுட்டு மக்கள் சார்ந்த பணிகளுக்காக வாங்க. இந்த பாளையங்கோட்டை தொகுதியில் போட்டியிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையே மறந்துடுங்க. ஏன்னா இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுகவினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய இந்த பாளையங்கோட்டையில் நிச்சயமாக அண்ணா திமுக ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கும் மேலே பெற்று ஒரு மாபெரும் ஒரு சக்தியாக ஒரு பலம் மிகுந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இங்கே இருந்து நாங்கள் அனுப்புவோம். இந்த பாளையங்கோட்டை தொகுதியிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய வெற்றியை நாங்கள் ஒரு எடப்பாடியாருக்கு வந்து ஒரு சமர்ப்பணமாக நம்ம கொடுப்போம் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஏன்னா இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்லேருந்து எல்லாரும், அதாவது அரசு துறை அதிகாரிகள்லேருந்து எல்லாருமே திமுக அரசு மேலே அவ்வளோ வெறுப்புணர்வில் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பான முறையில் இந்த பாளையங்கோட்டை தொகுதி அப்படின்றது உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட்டால் மட்டும் இல்லை, எந்த கொம்பாதி கொம்பன் போட்டியிட்டாலும் இந்த பாளையங்கோட்டை அப்படின்றது இது அதிமுகவினுடைய கோட்டையாக திரும்பவும் மாறும் அப்படின்றத இன்றைய தினத்தில் உறுதிப்பட நான் தெரிவிச்சுக்கிறேன். பேர் எஸ் ஆர் சிராஜ்.